ரோஷினி திக்கற்றவளாய் நிற்க தன் அப்பாவை நினைத்து அழுது புலம்பினாள். தம்பி சுரேஷ் அம்மாவுக்கு எந்த குறைவுமின்றி நன்றாக வைத்திருந்தான். அண்ணன் எதையும் கண்டுக்கிறதில்லை. ரோஷினிக்கு வீட்டில் இருக்கவே பிடிக்கவில்லை. வீட்டிற்கு வந்த அன்னிக்கு யாரோ கோகுலை பற்றி சொல்ல அன்றிலிருந்து ரோஷினியை ஜாடைமாடையாக பேசுவார். காலங்கள் 2 வருடங்கள் ஆகிவிட்டன. இதனால் ரோஷினிக்கு வேலைக்கு போக முடிவுக்கு வந்தாள். தான் படித்ததற்கேற்ற ஒரு வேலையை இந்து பேப்பர் மூலமாக தினமும் தேடிக்கொண்டிருந்தாள். இப்படி இருக்க ரோஷினி எங்கே போக போறே என்று அவள் வெளியே போகும்போது அவள் அம்மா கேட்க, அதற்கு அவள், அம்மா நான் வேலைக்கு போக போறேன்மா, இதுக்கு மேலே என்னால் இருக்க முடியாதும்மா இந்த உள்ள என்று சொல்ல, அதற்கு அவள் அம்மா, ஏம்மா இப்போ உனக்கு என்ன குறை, வேலைக்கு போக போறேன்ற என்றார். தம்பி சுரேஷ், ஏய் ரோஷினி, நீ எங்கும் வெளியே போக வேண்டாம், உனக்கு நான் இருக்கேன், என்ன வேணுமோ நான் வாங்கி தரேன் என்றான். அப்பா இறந்த பிறகு சுரேஷ் ரோஷினியின் மீது அளவு கடந்த பாசத்தை பொழிந்தான். தம்பி சுரேஷிடம் அப்பாவின் அன்பை கண்டாள். வீட்டு பால்கனியில் கூட தன் அக்கா ரோஷினியை நிற்க விட மாட்டான். அவ்வளவு ஜாக்கிரதையாக பார்த்தான். அம்மா ஷீலாவிற்கு இவர்கள் ஒற்றுமையாக இருப்பதை பார்த்து சந்தோஷப்படுவாள். அப்பா இறந்த பிறகு தம்பி சுரேஷ் அக்கா ரோஷினியை அன்பாக பார்த்து கொண்டான். அவள் எப்பொழுதும் அப்பாவின் நினைவிலே வாடி போயிருக்கிறாள் என்பதை அறிந்த சுரேஷ் அவளுக்கு என்ன வேண்டுமோ அதை வாங்கி கொடுத்தான். ரோஷினியை விட தம்பி சிறியவன் இருந்தாலும் அவன் புத்தியில் பெரியவனாக இருந்து அதனால் அவளை அக்கா என்றே நினைக்க மாட்டான். பிறரிடம் கூட சொல்ல மாட்டான். அவ்வளவு பெரிய தன்மை அவனுக்கு. அவளுக்கு அண்ணன் மாதிரியே பாவித்து அவளை மிகவும் கண்டித்து பேசுவான். ரோஷினி வீட்டில் உள்ளவர்கள் எங்கேயும் வெளியே அனுப்பாததால் அவளுக்கு கோகுலின் மீது தான் கோபம் வந்தது. ஏய் கோகுல், ஒன்னால் தான்டா என் அன்பு அப்பா செத்து போயிட்டார். அரசாங்க வேலைக்காக மற்றொரு பெண்ணை பார்க்க போகிறாங்களா? நல்லா பாருங்க, நல்லா இருங்க என்று உள்ளுக்குள் புலம்பினாள் ரோஷினி. மாதங்கள் ஓடின. கோகுலை சந்திப்பதற்கு ரோஷினிக்கு மிகவும் கடினமாக இருந்தது. அதனால் என்ன செய்வதென்று தெரியாமல் குழம்பி போயிருந்தாள். அப்பா இல்லாத காரணத்தினால் அவளுடைய சகோதரர்கள் அவளிடம் மிகவும் கண்டிப்பாக நடந்தனர். வெளியே எங்கேயும் அனுப்புவதில்லை. ரோஷினி எங்கும் செல்லாமல் வீட்டுக்குள்ளே முடங்கி கிடந்தாள். நாட்கள் ஓடின. ரோஷினியின் அண்ணனுக்கு குழந்தை பிறந்தது. அண்ணி சரியில்லாத காரணத்தினால் சில மாதங்கள் கழித்து ரோஷினி ஒரு பேப்பரில் வந்த விளம்பரத்தில் தன் படிப்பிற்கேற்ற வேலைக்கு ஆட்கள் வேண்டும் என்றிருந்தது. அதுவும் கர்நாடகாவில். தன்னுடைய அம்மாவிடம் இது பற்றி கூறினால் முதலில் யோசித்த அம்மா ஷீலா ரோஷினி படும் கஷ்டத்தை பார்த்து பிறகு, சரிம்மா, நீ நிம்மதியாக இருந்தால் அதுவே போதுமா என்றார். மேலும் ரோஷினியின் சகோதரர்களிடமும் பேசி அனுமதியும் வாங்கினார். ரோஷினி தன் எண்ணங்களை எல்லாம் ஓரம் கட்டிவிட்டு ஒரு முடிவுக்கு வந்தாள். இனிமேல் எந்த எண்ணங்களுக்கும் அடிமையாக கூடாது. ஒரே குறிக்கோள், நல்ல வேலை கிடைத்து அம்மாவையும் தன் சகோதரர்களையும் கவனித்துக் கொள்ளணும் என்று கடவுளுக்கு முன்னால் சபதம் எடுத்துக்கிட்டு வேண்டிக்கிட்டு அழகான அவளுக்கேற்ற ஆடையை ஸ்டைலாக உடுத்தி கொண்டு இன்டர்வியூக்கு புறப்பட்டாள். இன்டர்வியூக்கு சென்றவள் அங்கு கிட்டத்தட்ட 5-6 பெண்கள் பல மாநிலங்களிலிருந்து வந்திருந்தனர். ரோஷினியின் நேரம் வந்ததால் இன்டர்வியூக்கு எம்டி அறைக்குள் நுழைந்தாள்.
இன்டர்வியூக்கு எம்டி அறைக்குள் நுழைந்தவள் அங்கு கேள்விகள் கேட்க தயாராக உட்கார்ந்திருந்த மூன்று பேரை பார்த்ததும் அவள் கை கால்கள் நடுங்கின. ஐயோ, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல, மூன்று பேர் இருக்காங்களே என்று யோசனை செய்து கொண்டு உள்ளே நுழைந்தாள். அந்த மூன்று நபரும் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர்கள். பார்ப்பதற்கு உயரமாக இருக்கிறார்கள். இன்டர்வியூ ஆரம்பித்தது. அவருடைய சான்றிதழ்களை பார்த்தார்கள். முதலில் கேள்வி கேட்டது அதிகாரிகள் அல்ல, நம்ம ரோஷினியே தான். என்ன தைரியம் எப்படி வந்தது ரோஷினிக்கு? அதுவும் இதுதான் முதல் தடவை இப்படி வேலைக்கு வருவது. இது ஆச்சரியமான விஷயம் கூட. ரோஷினியின் கால் கீழ்ப்படியில் வழுக்க மறுபடியும் ஸ்டடி செய்து கொண்டு மேல் படிக்கு போக தைரியத்தோடு காணப்பட்டாள். அப்படி என்ன கேள்வி கேட்டாள்? ரோஷினி அவர்களை பார்த்து, சார், நீங்கள் எந்த இடத்திலிருந்து வந்திருக்கீங்க? நீங்கள் என்ன வேலை தரப்போறீங்க என்று கேட்க, ட்ரெயின் டிக்கெட் வேற தர்றேன்றீங்க, நாங்கள் ட்ரெயினில் வந்து எங்களை மாதிரி பெண்களை யாருக்காவது விட்டுவிட்டால் என்று கேள்வியை அடுக்கினாள். அந்த மூன்று அதிகாரிகளில் ஒருவரான ராகேஷ் சௌத்ரி ரோஷினியை பார்த்து, I like your question, சபாஷ் என்று சத்தமாக சிரித்தார். மற்றவர்களும் சிரித்தனர். ரோஷினிக்கோ ஓவரா கேள்வி கேட்டுட்டோமோ என்று அசடு வழிந்தாள். எம்டி மேனேஜிங் டைரக்டர் ரோஷினியை பார்த்து, இதோ பாருங்க ரோஷினி, நாங்கள் இதற்கு முன் நிறைய பேரிடம் இன்டர்வியூ எடுத்தோம். ஆனால் உங்களை மாதிரி ஒரு தெளிவான பெண்மணியை பார்க்கவில்லை. நாங்கள் தான் அவர்களிடம் கேள்வி கேட்டோம். ஆனால் நீங்கள் மட்டும்தான் எங்களை அதிரடி கேள்வி கேட்கிறீர்கள். உங்களை மாதிரி பெண்கள் தான் எங்கள் நிலையத்திற்கு வேண்டும். நீங்கள் செலக்ட் ஆயிட்டீங்க என்று சிரித்து கொண்டே சொல்லி, கங்க்ராச்சுலேஷன், விரைவில் வர ஏற்பாடு செய்யுங்கள் என்றார். ரோஷினி பயந்தது மாதிரி ஒன்றுமில்லாமல் அவருடைய பேச்சு அவர்களுக்கு பிடித்தது. எல்லாமே கனவா பிரமித்து போனாள். மனத்துக்குள் கடவுளுக்கும் தன்னுடைய அன்பு அப்பா முருகேசனுக்கும் நன்றி தெரிவித்தாள்.